ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்த எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. நம்ம 4000 சப்ஸ்கிரைபர் நம்ம தொட்டிருக்கோம். இந்த மாதிரி லேத்தை பற்றி நம்ம வந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. அதில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா லேத்து ஸ்பெசிஃபிகேஷன். நிறைய பேர் வந்து ஒரு லேத்தை வந்து எப்படி நம்ம வந்து குறிப்பிடணும், எப்படி வாங்க லேத் ஸ்பெசிஃபிகேஷன் அதாவது லேத்தை வந்து ஒரு பைக்கு பார்த்தீங்கன்னா அது என்ன பைக்கு, ஹோண்டா பைக்கா, கிலோமீட்டர் எவ்வளோ கிடைக்குது, வீல் ஹைட் எவ்வளவு, பேஸ் எவ்வளவு, வெயிட் எவ்வளவு, ரீவேலேஷன் போகுமா, இப்படி ஒரு பைக்கை பற்றி நம்ம யோசிக்கிறோம். அதே மாதிரி ஒரு லேத்தை வந்து நம்ம எப்படி குறிப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா பெட் பேஸ், லேத்து பெட்டு வந்து என்ன வகை, பெட் பேஸ், லேத்து பெட்டு வந்து என்ன வகையில் இருக்குது. பெட்டில் ஒரு 4 வகைகள் இருக்குது, நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹெட் ஸ்டாக்குக்கும் டெயில் ஸ்டாக்குக்கும் இடைப்பட்ட தூரம், head stock to tail stock இதில் உள்ள அந்த பிட் தூரம், அதாவது எவ்வளோ லென்த் இருக்குது, பிட்வீன் லென்த், அதாவது பிட்வீன் ஹெட் ஸ்டாக்குக்கும் டெயில் ஸ்டாக்குக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது. அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா ஹெட் ஸ்டாக் டைப் என்ன டைப்பு, ஹெட் ஸ்டாக் டைப் என்ன டைப்பு, அதாவது கோன் புள்ளி ஹெட் ஸ்டாக்கா இல்லை ஆல் கியர்டு ஹெட் ஸ்டாக்கா, அந்த மாதிரி உள்ளது, அதுதான் ஹெட் ஸ்டாக்கோட என்ன டைப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாலாவது பார்த்தீங்கன்னா அது லீட் ஸ்க்ரூ என்ன type, lead screw type and lead ஸ்க்ரூவோட diameter, அதாவது எம்எம் லீட் ஸ்க்ரூவா இல்லை இன்ச்சஸ் லீட் ஸ்க்ரூவா, எத்தனை டிபிஐ, அது டயமீட்டர் எவ்வளவு, அதை பொறுத்து நம்ம வந்து லேத்தை வந்து குறிப்பிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து swing over the carriage, swing over the carriage, அந்த கேரேஜோட நீளம் அகலத்தை பொறுத்தும் நமக்கு கணக்கு வரும். அதாவது என்னென்னா ஜாப் வந்து நம்ம சுற்றுது பார்த்தீங்களா, ஜாப்பு சுத்தையில் அந்த கேரேஜை ஒட்டி வருதா இல்லை கேரேஜ் தட்டுமா, அந்த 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 ஒரு மேக்ஸிமம் அளவை தான் நம்ம ஸ்விங் ஓவர் the கேரேஜ்னு சொல்கிறோம். ஆறாவது பார்த்தீங்கன்னா சென்டர் டு சென்டர் எவ்வளோ மேக்ஸிமம் இருக்குது, அதாவது என்னென்னா ஹெட் ஸ்டாக்கோட சென்டரும் டெயில்ஸ், அதாவது ஹெட் ஸ்டாக்கோட எப்படி ஹெட் ஸ்டாக்கில் உள்ள சென்டரும் டெயில் ஸ்டாக்கில் உள்ள சென்டருக்கும் இடைப்பட்ட தூரம், இதுதான் சென்டர் டு சென்டர். இது வந்து எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத பார்க்கறதுக்கு தான் இது ஒரு அளவு சென்டர் டு சென்டர் வந்து பார்ப்பாங்க. அடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா maximum diameter can be held, sorry.
Maximum dia to be held. அதாவது என்னென்னா எவ்வளோ டயமீட்டர் அதிகமாக மேக்ஸிமம் நம்ம ஜாபில் பிடிக்க முடியும் பெட்டில் உரசாமல், அதாவது ஸ்விங் ஓவர் தான் பெட்டும்பாங்க அதுக்கு பேர். பெட்டில் உரசாமல் எவ்வளோ மேக்ஸிமம் பிடிக்க போகுது, அதுதான் இதோட இது. இன்னொன்று என்னென்னா இது கொஞ்சம் விவரமாக சொல்லிடுறேன். பெட் வைஸில் வந்து ஒரு 4 டைப் இருக்குது. அதானா ஃப்ளாட் பெல்ட்டு, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் பெட்டு, இன்னொன்று வந்து ரெண்டாவது பார்த்திங்கன்னா we bed, மூணாவது வந்து காம்பினேஷன் பெட்டு. காம்பினேஷன் பெட்டு நான் ஒவ்வொரு பெட்டையும் உங்களுக்கு வந்து நான் அந்த ஃபோட்டோவாக வச்சுருக்கிறேன், அதையும் பாருங்கள். அடுத்தால பார்த்தீங்கன்னா இதில் வந்து கேப் பெட்டுன்னு ஒன்று இருக்குது. கேப் பெட்டு 4 வகையில் பெட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் பெட்டு வந்து ரெண்டு சைடுமே பெட்டு வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். We bed வந்து நிறைய மேக்ஸிமம் இதையும் யூஸ் பண்ணுவாங்க, காம்பினேஷன் பெட்டும் யூஸ் பண்ணுவாங்க. கேப் பெட்டுங்கிறத நம்ம யூஸ் பண்ணி கலட்டிக்கலாம், மாட்டிக்கலாம் தேவைன்னா அந்த மாதிரி உள்ளது, அது காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் ஹெட் ஸ்டாக்கில் வந்து 2 டைப் இருக்குது உங்களுக்கு. ஹெட் ஸ்டாக்கையும் காட்டிடுறேன். ஒன்று வந்து all geared head stock, geared head stock ஓகேங்களா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா cone pulley head stock, cone pulley head stock. இப்படி 2 வகையில் இருக்குது. ஆல் கியர்னா இந்த ஹெட் ஸ்டாக் யூனிட்டில் ஃபுல்லாமே எல்லாம் கியர் கியராக இருக்கும். அதை நீங்கள் லிவரை சேஞ்ச் பண்ணுற மூலமாக நம்ம வந்து ஆர்பிஎத்தை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆர்பிஎம்ங்கிறது வந்து சக்கோட ஸ்பிண்டில் ஸ்பீடு, அதை தான் ரெவல்யூஷன் பெர் மினிட்ம்பாங்க. கோன் புள்ளினா ஒரு 3 4 ஸ்டெப்பு ஒரு 3 ஸ்டெப்பு லேத்துக்கு தகுந்தாப்புல இருக்கும். அந்த ஸ்டெப்பு மட்டும் அதையும் நான் உங்களுக்கு ஃபோட்டோவாக வைக்கிறேன். அது வந்து அந்த ஸ்டெப்பு மாற்றுறது மூலமாக அதில் 3 ஸ்டெப்பு கியரோ 4 ஸ்பீடு தான் போட முடியும் உங்களுக்கு. இன்னொன்று என்னென்னா அதை பேக் கியர்னு உண்டு, அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இன்னொரு 4 ஸ்டெப்பு கியர் வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். அதனால் இதில் வந்து அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது சப்போஸ் ஆக்சிடென்ட்ஸ் எதுவும் நடந்துச்சுன்னா அந்த பெல்ட்டு வந்து ஸ்லிப் ஆயிரும். கோன் புள்ளின்னா ஃப்ளாட்டாக இருக்கும், அது வந்து ஸ்லிப் ஆயிரும், மேக்ஸிமம் டேமேஜ் வந்து ஏற்படாது. ஆனால் ஆல் கியரில் கொண்டு போய் நீங்கள் வந்து ஏதோ முட்டுனீங்கன்னா உள்ளே உள்ள கியர் ஃபுல்லாமே டேமேஜ் ஆயிரும். அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்பீடு வந்து அதாவது ஆர்பிஎம் வந்து டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணிக்கலாம். கோன் புள்ளியில் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். இதுதான் இதோட அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெட் ஸ்டாப் டைப்பு 2 டைப்பு, அந்த டைப்பை தான் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அடுத்த லீட் ஸ்க்ரூ. லீட் ஸ்க்ரூ என்ன பார்த்தீங்கன்னா லீட் ஸ்க்ரூ வந்து எம்எம் த்ரெட் வெட்டியிருப்பாங்க. சில லீட் ஸ்க்ரூவில் 5 mm 10 mmனு சொல்லுவாங்க லீட் ஸ்க்ரூவை. சில லேத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிபிஐ கணக்கில் வெட்டியிருப்பாங்க. 4 டிபிஐ lathe, 2 DPI lathe, 6 DPI அப்படிம்பாங்க. டிபிஐன்னா ஒன்றுமே இல்லை, அதாவது இது வந்து Lead screw type MM type ஒன்று. இன்னொன்று வந்துன்னா டிபிஐ. டிபிஐனா லீட் ஸ்க்ரூ சொல்லுவாங்க. 4 டிபிஐனா ஒரு இன்ச்சுக்கு 4 முறை இருக்கிறதா உங்களுக்கு 4 டிபிஐ. இது வந்து லீட் ஸ்க்ரூ டைப்பு. அதோட டயமீட்டர் தகுந்தாப்புன்னு சொல்லுவாங்க. டயமீட்டர் சிறுசாக இருந்தது பெருசாக இருந்ததுன்னா ஹெவியாக இருக்கிறது. அதை பார்த்தா நம்ம lathe வந்து வாங்கணும். இன்னொன்று ஸ்விங் ஓவர் the bed கேரேஜ்னால் அந்த ஜாப் வந்து நீளம் அவுட்டர் நல்லா சுத்தையில் கேரேஜில் தட்டாத அளவுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் வரைக்கும் நம்ம பிடிக்க முடியுங்கிறது அது ஒரு கணக்கு. சென்டர் டு சென்டர்னா லேத்தோட சென்டருக்கும் டைல்ஸாக்கோட சென்டரோட நீளம் எவ்வளவு, மேக்ஸிமம் டயமீட்டர் மேக்ஸிமம் லென்த் வந்து எவ்வளோ ஹெல்டு பண்ணிடலாம், எவ்வளோ பிடிக்கலாம் அப்படிங்கிறது தான் சென்டர் டு சென்டருங்கிறது. அப்புறம் மேக்ஸிமம் டயமீட்டர் can be ஹெல்டுனா இந்த பெட்டில் உரசாமல் எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் டயமீட்டர் பிடிக்க முடியும், இந்த மாதிரி இதை பார்த்து நம்ம lathe வந்து வாங்கலாம். இது வரைக்கும் நம்ம 7 இதை பார்த்தோம். lathe வந்து எப்படி வந்து ஸ்பெசிஃபிகேஷன் வகைப்படுத்துதல், ஒரு lathe வாங்குறதா இருந்தால் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோங்கிறத பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பிண்டில் போர். ஸ்பிண்டில் போர்னால் எதுக்குன்னா அந்த எவ்வளோ டயமீட்டர் பைப் வரைக்கும் நம்ம நீளமான ஜாப்பை பிடிக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்பிண்டில் போர் தான் கணக்கு பண்ணணும். ஸ்பிண்டில் போர் என்றைக்குமே மேக்ஸிமமாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கணும். நம்ம தான் ஒரு நீளமான பைப்போ ராடோ போடுறதா இருந்தால் நம்ம ஸ்பிண்டில் வழியாக போட்டுக்கலாம். அதையும் நம்ம ஒரு வீடியோவில் ஒரு ஃபோட்டோவாக உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் ஃபேஸ் பிளேட். ஃபேஸ் பிளேட் வந்து டயமீட்டர் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கணும். ஃபேஸ் பிளேட் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர் ஜாப்பை பிடிக்கிறதுக்கு ஃபேஸ் பிளேட் யூஸ் பண்ணுவோம், யூஸ் ஆகும். இர்ரெகுலர் ஜாபு சில பிடிக்க முடியாத, செக்கில் பிடிக்க முடியாத ஜாபுகளை வந்து ஃபேஸ் பிளேட்டில் நம்ம கிளாம் மூலமாக போட்டு பிடிக்கக்கூடிய வேலைகளை நம்மளும் பார்த்துருக்கணும் நம்ம சேனலில். ஃபேஸ் பிளேட்டு எவ்வளோ பெருசு இருக்குங்கிறத பார்த்து lathe வாங்கணும். அப்புறம் ஸ்பிண்டில் ஸ்பீடு கவுண்ட்டு, அதாவது நான் சொன்ன பார்த்தீங்களா ஆல் கியர் ஹெட் ஸ்டாக்னா அந்த ஸ்பீடு எவ்வளோ இருக்குது. சில லேத்தில் வந்து ஸ்பீடுகள் வந்து நிறைய இருக்கும். 10 ஆர்பிஎத்துலேருந்து 1200 ஆர்பிஎம் வரைக்கும், 2400 வரைக்கும் கூட இருக்கும். அந்த வேரியேஷன் ஸ்பீடு, அதாவது ஆர்பிஎம், அதை தான் ஸ்பீடுங்கிறாங்க. அந்த ஸ்பிண்டில் ஸ்பீடு நிறைய இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அதை பற்றி நம்ம அடுத்த சாப்டரில் உங்களுக்கு வீடியோவாக நம்ம போடுறோம் உங்களுக்கு. அதனால் கோட்புள்ளி ஹெட் ஸ்டாக்னா 4 ஸ்டெப் உள்ளதை வாங்கிக்கோங்க. 3 ஸ்டெப் வந்து கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடும். 4 ஸ்டெப்புன்னு பயன்படுத்திங்கன்னா 4 4 8 ஆர்பிஎம் தான் போட முடியும். அப்புறம் த்ரெட் சார்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அதையும் உங்களுக்கு ஃபோட்டோவாக காட்டுறேன் உங்களுக்கு. எம்எம் சார்ட்டு, அதாவது த்ரெட்டில் வந்து எம்எம் கியர் எப்படி எம்எம் த்ரெட்டு, அப்புறம் இன்ச்சஸ் த்ரெட்டு பிஎஸ்டபிள்யூ, இது வந்து மேக்ஸிமம் எவ்வளோ அதிகமாக த்ரெட்டு வெட்ட முடியுமோ அதை அந்த மாதிரி சார்ட் இருக்கிற மாதிரி பார்த்து லேத்தை வாங்கிக்கோங்க. இதான் ஒரு lathe வாங்குறதா இருந்தாலும் செகண்ட்ஸில் நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் புதுசாக பார்க்குறதா இருந்தாலும் இந்த மாதிரி பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு lathe நல்லாயிருக்கும். நீங்கள் பயன்படுத்துறதுக்கும் நிறையா பயன்படுத்திக்கலாம். சில பேர் அவசரப்பட்டு லேத்தை வாங்கிட்டு என் லேத்தில் இதை போட முடியாது, போர் பெருசாக இருக்குது, போர் பெருசாக இருக்குது போகாது, சிறுசாக இருக்குது போகாது, பெரிய ஜாப்பு, இது த்ரெட் சாட்டு இதில் கிடையாது, லீட் ஸ்க்ரூ தாங்காது, இப்படிலாம் நிறையா சொல்லுவாங்க. அதனால் ஒரு லேத் வந்து எப்படி வாங்க போகிற நண்பர்கள் இந்த இதை ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க.
அதே மாதிரி டெயில் ஸ்டாக் ஸ்பிண்டில் உள்ள அந்த டேப்பரையும் நம்ம பார்த்து வாங்கிக்கணும். அதாவது MT7ங்கிறது பெரிய ஸ்பிண்டில் உள்ளது, MT4ங்கிறது காமனாக யூஸ் பண்ணக்கூடிய டேப்பர்.
நம்ம சேனலில் வந்து எல்லா வீடியோவுமே நம்ம யூஸ்ஃபுல்லாக போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஐடிஐ, டிப்ளமோ, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி லேத்து சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வந்து நம்ம சப்ஜெக்ட் வாரியாக நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிடுறேன். அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு இன்னொரு லேத்தில் உள்ள ஃபார்முலா பற்றி உங்களுக்கு வீடியோ நான் போடுறேன். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லோருக்கும் நன்றி, கடவுளுக்கும் நன்றி.